தலைவர் ராஜீவ்காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு காலை திருப்பெரும்புதூரில் அவருடைய நினைவாலயத்தில் மலர் வளையம் வைத்து அவருக்கு மலரஞ்சலி செலுத்திவிட்டு, ராஜீவ்காந்தி சிலை அமைந்துள்ள சைதாப்பேட்டையில் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு, சென்னை சத்தியமூர்த்தி பவனில தலைமை அலுவலகமான காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் அங்கே மிகப்பெரிய அளவில் மருத்துவ முகாம், நலத்திட்டங்கள் வழங்குதல், தலைவர் ராஜீவ்காந்தியுடைய பிறந்த நாளில் அவருக்கு மலரஞ்சலி செலுத்துதல், மாலை காமராஜர் அரங்கத்திலே தேனாம்பேட்டையில யாரெல்லாம் கல்வி உதவி கேட்டிருக்கிறார்களோ Tamilnadu முழுவதும் இருக்கின்ற கட்சியின் தோழருடைய குடும்பம் கல்வி கடன் கேட்டு விண்ணப்பித்திருக்கின்ற தமிழ்நாட்டை சார்ந்த குடும்பங்களை வரவழைத்து நாளை பெரிய அளவில் விழா எடுத்து அந்த கல்வி தொகையை காமராஜர் அவர்கள் ஏற்றப்பட்ட Tamilnadu Congress committee charitable trust மூலமாக, அறக்கட்டளை மூலமாக வழங்க இருக்கிறோம். அவரோடு இரவு உணவு அருந்த இருக்கிறோம். அங்கே நீங்களும் வாருங்கள். உணவு அருந்துவதற்கு எங்களோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்க தோழர்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.